Sandakozhi serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மகா மயங்கி விழுந்திருப்பாங்க. மகா கண் முழிக்கட்டுன்னு எல்லாரும் பார்த்துட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் தண்ணி வந்து தெளிக்கிறாங்க. மகா எந்திரிச்சு எனக்கு என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. சந்திரா, நான் வீட்டுக்குள்ளே வரும்போது நீ மயங்கி கிடந்தம்மா, என்னாச்சுன்னு கேட்க ஈஸ்வரன் உங்ககிட்ட யாராச்சும் தப்பாக நடந்துக்கிட்டாங்களான்னு கேட்குறாங்க. அப்போ மகா, அதெல்லாம் எதுவும் இல்லை, முருகன் வந்து ஒரு ஃபைல் கேட்டார், அதுக்கப்புறம் தண்ணி கேட்டார், எடுத்துட்டு வந்து கொடுத்தேன், அதுக்கப்புறம் நான் மயங்கி விழுந்துட்டேன், என்ன நடந்துச்சுன்னே தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஈஸ்வரன், சரிம்மா நீ போயிட்டு ரெஸ்ட் எடு அப்படின்னு மகாவை அனுப்பிட்டு ஈஸ்வரன் சந்திரா மேலே கோவப்படுறாங்க. அந்த பையன் நம்ம தங்கச்சியை காப்பாற்றுறதுக்காக தான் தாங்கி பிடிச்சிருக்கான், நீ தான் அந்த பையனை தப்பாக நினச்சிட்ட, ஒருத்தர் முகத்தை பார்த்தே அவங்க நல்லவங்களா கெட்டவங்களான்னு வந்து உன்னால் கண்டுபிடிக்க முடியாதா? காளிமுத்து நம்ம வீட்டில் எவ்வளோ நல்லா வேலை செய்கிறான், அவன் மனசு எவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கும், அவனை போட்டு அப்படி அடிச்சிட்டியே அப்படின்லாம் வந்து சந்திரா மேலே ரொம்ப கோவப்படுறாங்க. இனிமேலாவது ஒழுங்காக நடந்துக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. அங்கே மகா வந்துட்டு யோசிச்சுட்டு இருப்பாங்க. இப்போது வேலைக்காரங்க வந்து அங்கே வராங்க. என்ன நடந்துச்சு, நான் மயங்கி விழுந்ததுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, எல்லாரோட முகமே சரியில்லையே, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவங்க வந்துட்டு விஷயத்தை மறைக்கணும்னு, அதெல்லாம் எதுவும் இல்லைம்மா, எதுவும் நடக்கலை, நீங்கள் மயங்கி விழுந்தீங்க, அதுக்கப்புறம் ஈஸ்வரன் ஐயா சின்ன ஐயா எல்லாரும் வந்துட்டாங்க, அப்புறம் தண்ணி தெளித்து உங்களை எழுப்புனாங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மகா, இல்லை உங்கள் முகம் கூட இப்போ சரியில்லை, என்ன நடந்துச்சுன்னு ஒழுங்காக என்கிட்ட உண்மையை சொல்லுங்க அப்படின்றாங்க. அப்போ அவங்க நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. அந்த தம்பி உங்களை தாங்கி பிடிச்சதை பார்த்துட்டு அவங்க உங்ககிட்ட தப்பாக நடந்துக்கிட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு அந்த தம்பியை போட்டு பயங்கரமாக அடிச்சிட்டாரு சின்ன ஐயா அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு வந்து மகா வந்துட்டு ரொம்ப டென்ஷன் ஆகிடுறாங்க. உடனே வந்து நான் அந்த முருகன் கிட்ட வந்து மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக வந்து புவனா கிட்ட வந்து சொல்கிறாங்க, நான் வந்து அந்த முருகனை போய் பார்க்கணும், எதுக்காக அவரை நீங்கள் அடிச்சிங்க, அவர் என்கிட்ட தப்பாலாம் நடந்துக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு புவனா வந்துட்டு, முருகன் தானே நாளைக்கு வருவான், அவனை பார்த்து பேசி நம்ம மன்னிப்பு கேட்டுக்கோனி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சந்திரா வந்து அங்கே வராங்க. சந்திரா கிட்ட வந்து மகா வந்து கோவமாக கேட்குறாங்க, எதுக்காக நீங்கள் முருகனை அடிச்சிங்க, அவர் என்கிட்ட தப்பாலாம் நடந்துக்கல, அவர் தப்பே பண்ணாமல் எதுக்காக அவர் அடி வாங்கணும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு சந்திரா வந்துட்டு, நான் வரும்போது அவன் உன்னை தாங்கி பிடிச்சிருந்தான், அது எனக்கு கோவம் வந்துருச்சு, அதனால தான் அடித்தேன் அப்படின்னு சொல்ல, அதுக்கு மகா வந்துட்டு, அது எப்படி ஒருத்தர் தப்பே பண்ணாமல் அடிச்சேன்னு இவ்வளோ சாதாரணமாக சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்ல, அதுக்கு சந்திரா, இங்கே பாரு, நீ சிட்டியில் வளர்ந்த பொண்ணுன்னு நினைக்கிறேன், இங்கே நடைமுறையே வேறு, இங்கே வேலை செய்கிறவங்களுக்குலாம் ஒரு லிமிட் இருக்குது, நான் தான் அவனை வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னேன்ல, அதுமாரி அவன் எதுக்காக வீட்டுக்குள்ளே வந்தான், அது மட்டும் இல்லாமல் அவன் வந்து தண்ணி கேட்டிருக்கான், தண்ணி தான் வந்து வேலை செய்கிறவங்களுக்கு வெளியில் வச்சுருக்கோம்ல, அதை குடிச்சிட்டு போக வேண்டியதானே, எதுக்காக அவன் இங்கே வந்து தண்ணி கேட்கணும் அப்படின்லாம் கோவப்படுறாங்க. அப்போ மகா வந்துட்டு, எனக்கு தெரியாது, நான் இப்போ அந்த முருகனை பார்த்து மன்னிப்பு கேட்டே ஆகணும், அவங்க வீடு எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள், நான் உடனே போய் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது சந்திரா வந்துட்டு, இங்கே பாரு, சொல்கிறது கேளு, அவங்க நம்ம வீட்டில் வேலை செய்கிறவங்க, அவங்க வீட்டுக்கெல்லாம் நம்ம போகக்கூடாது, நாளைக்கு அவன் வேலைக்கு எப்படியும் வருவான், அப்போ நீ போயிட்டு அவங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்டுக்கோ, இப்போ உள்ளே போ அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மகா பிடிவாதமாக வந்து, நான் போய் தான் ஆகணும், நான் அந்த முருகனை பார்த்து மன்னிப்பு கேட்டே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ சந்திரா வந்துட்டு, ஒரு முறை சொன்னால் நீ புரிஞ்சுக்க மாட்டியா, நாளைக்கு வருவாங்க, மன்னிப்பு கேட்டுக்கோ, சொன்னா கேளு, உள்ளே போ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் வந்துட்டு விக்ரம் வந்து வீட்டுக்கு போகிறாங்க. விக்ரம்க்கு இந்த மாதிரி அடிபட்டிருக்கிறத பார்த்த வேணி வந்துட்டு என்னாச்சுப்பா, எங்கேயாவது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சா அப்படி இப்படின்னு எல்லாரும் ரொம்ப பதட்டமாக கேட்குறாங்க. இப்போ காளிமுத்து வந்துட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்கிறாங்க. இதை கேட்டு வேணி வந்து பயங்கரமாக கோவப்படுறாங்க. என்னங்க நினச்சிட்டு இருக்காங்க அவங்க, பணம் இருந்தால் என்ன வேணாலும் பண்ணுவாங்களா, எந்த தப்புமே பண்ணாமல் பிள்ளைய போட்டு இப்படி அடிச்சிருக்காங்களே, நீங்கள் வாங்க, அவனை நான் நாலு வார்த்தை கேட்டால் தான் எனக்கு மனசு ஆறுமே அப்படின்னு சொல்ல, அப்போ விக்ரம் வந்துட்டு அதெல்லாம் வேண்டாமா விடுங்க, பெரிய ஐயா என்னை தப்பாலாம் நினைக்கல, அதனால விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. பேசிட்டு இருக்கும் போதே வந்து விக்ரம் வந்து ஓடி போய் வாமிட் பண்ணுறாரு. உடனே வேணி வந்து ரொம்ப பயப்படுறாங்க. என்னங்க இவன் வாமிட் பண்ணுறான், எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, அடி ரொம்ப பட்டுருச்சா என்ன, நீங்கள் பேசாமல் இவனை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் கூட்டிகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்றதுக்கு விக்ரம் அதெல்லாம் வேண்டாமா, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் ஹாஸ்பிட்டல் போயிட்டே வா அப்படின்னு சொல்லிட்டு விக்ரம் வந்து காளிமுத்து வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. வேணி, செல்வி, அமுதா இவங்க 3 பேரும் உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அங்கே மகா வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன இது, நாம் அண்ணன்கிட்ட போய் கேட்குறோம், அவர் வேண்டான்னு சொல்கிறாரே, அவர் எந்த தப்புமே பண்ணாமல் முருகனை வந்து அடிச்சிருக்காரு, அதை பற்றி அவர் கொஞ்சம் கூட கவலைப்படலை, என்னையும் வந்து மன்னிப்பு கேட்க விட மாட்டாரு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. இல்லை என்னால் அவர் அடி வாங்கியிருக்காரு, என்னால் இந்த குற்ற உணர்ச்சியோடலாம் இருக்க முடியாது, அவர் எந்த தப்பும் பண்ணலை, அவர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டே ஆகணும், இல்லைன்னா என்னால் நிம்மதியாக தூங்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அந்த பெட்டு மேலே வந்து தலைகாணி எல்லாம் போட்டு வச்சுட்டு அவங்க படுத்திருக்க மாதிரி வச்சுட்டு அங்கேருந்து வந்து யாருக்கும் தெரியாமல் வெளியில் வராங்க. நேராக வந்து விக்ரம் இருக்கிற வீட்டுக்கு தான் வராங்க. அங்கே வந்து வேணி, செல்வி, அமுதா எல்லாரும் பேசிகிட்டு இருப்பாங்க. அங்கே வந்து நின்று இந்த மாதிரி நான் ஈஸ்வரனோட வீட்டிலேருந்து வந்திருக்கேன், அவரோட தங்கச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வேணி வந்து எதுக்குமா இங்கே வந்த நீ, அவன் எப்படி இருக்கான்னு பார்க்கறதுக்காக வந்தி அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசுகிறாங்க. அப்போது மகா வந்துட்டு சொல்கிறாங்க, இல்லை நீங்கள் என்னை தப்பாக புரிஞ்சிட்ருக்கீங்க, நான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்க தான் வந்தேன், ஆக்சுவலாக நான் மயங்கியிருந்தேன், அந்த சமயத்தில் தான் இதெல்லாம் நடந்திருக்கு, அதனால் எனக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு, அதனால் நான் மன்னிப்பு கேட்கறதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது அமுதாவும் செல்வியும் ரொம்ப கோவப்படுறாங்க. வேணி வந்துட்டு இப்போ அவங்க நம்ம வீடு தேடி வந்து மன்னிப்பு கேட்க வந்துட்டாங்களோ, இந்த மாதிரிலாம் நீ பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது எங்கே அவர் முருகன் எங்கே அப்படின்னு கேட்க வேணி வந்துட்டு இல்லைம்மா உனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போயிருக்காங்க அப்படின்னு சொல்ல, அப்போ மகா வந்துட்டு எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போயிருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. அது தெரியலம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது மகா வந்துட்டு நான் அவரை பார்த்துட்டு தான் போகணும் அப்படின்னு சொல்ல, அப்போ வேணி இல்லைம்மா நீ உன்னோட வீட்டுக்கு கிளம்பு, நீ இங்கே இருக்கிறது நல்லா இருக்காது அப்படின்னு சொல்ல, அப்போ மகா இல்லை அவர்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்துருவாங்க. அப்போது அமுதாவும் செல்வியும் வந்து பேசிட்டு இருப்பாங்க. என்ன படிக்கிறீங்க அப்படின்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அப்போது அமுதாவும் செல்வியும் கழுத்தில் போட்டிருக்கிற செயினை வந்து பார்க்குறாங்க. நீங்கள் போட்டிருக்கிற செயின் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்ல, அப்போது செல்வி வந்துட்டு இது என்னோட அண்ணன் வாங்கி கொடுத்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மகா வந்துட்டு நல்ல செலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அப்போ செல்வி என்ன பண்ணுறாங்கன்னா, எங்கள் அண்ணன் இன்னொரு ஜிமிக்கியும் வாங்கிட்டு வந்திருக்காரு, அது கூட நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜிமிக்கி எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறாங்க. மகா அந்த ஜிமிக்கியை பார்த்துட்டு இந்த ஜிமிக்கி ரொம்ப நல்லா இருக்கே அப்படின்னு சொல்ல, அது கூட எங்கள் அண்ணன் தான் வாங்கிட்டு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே இந்த ஜிமிக்கி வந்து எனக்கு கொடுக்குறீங்களா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றாங்க.
அப்போ அமுதாவும் செல்வியும் அண்ணன் அது வேற யாருக்கும் வாங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன், அதனால அதை கொடுக்க முடியாதுன்னு சொல்கிறாங்க. அப்போ வேணி வந்துட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அவன் ஏதோ பார்த்த உடனே பிடிக்குதுன்னு சொல்லி வாங்கிட்டான்னு தான் என்கிட்ட சொன்னான், உனக்கு வேணும்னு நீ எடுத்துக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. மகா வந்து அந்த ஜிமிக்கை வச்சு பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ வந்து கார் வந்து நிற்கிது. உடனே வேணி வந்துட்டு முருகன் தான் வந்துட்டான்னு நினைக்கிறேன், நான் போய் பார்க்குறேன் அப்படின்னு வேகமாக ஓடி போய் பார்க்குறாங்க. அப்போது ஈஸ்வரனும் சந்திராவும் அங்கே வந்திருப்பாங்க. அதை பார்த்துட்டு வேணி ஓடி போய் மகா கிட்ட வந்து சொல்கிறாங்க, பெரிய ஐயாவும் சின்ன ஐயாவும் வந்திருக்காங்க அப்படின்னு. உடனே மகா வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அப்படியே முடிச்சிருக்காங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.